எக் bejo சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு போனா பட் கடைசியில கிடைச்சது இந்த எக் பப்ஸ் தான். எக் bejo கிடைக்கலன்னு என்னோட புலம்பல் தாங்க முடியாம ஹஸ்பண்ட் நானே செஞ்சு தரேன்னு கடையில போய் முட்டை கேட்டா எந்த கடையிலும் முட்டை இல்ல. எப்படியோ முட்டை கடை கண்டுபிடிச்சிட்டோம். பட் அங்க நாலஞ்சு முட்டைலாம் தர மாட்டாங்களா, ஒரு அட்டை ஃபுல்லா வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. சாப்பிடுறது என்னவோ ஒரு முட்டை தான், இதுக்கு எதுக்கு ஒரு அட்டை வேணாம்னு சொன்னா பட் ஹஸ்பண்ட் பரவாயில்லன்னு ஃபுல்லா வாங்கிட்டாங்க. இவ்வளவு முட்டையை எப்படி சாப்பிட்டு காலி பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். எங்க ஹஸ்பண்ட் இந்த முட்டை வச்சு பாப்பாக்கு second month photo shoot try பண்ணி இருந்தாங்க. குட்டி பொண்ணு தான் ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஆச்சு, மொத்த முட்டையும் ஒரே ஷாட்ல வச்சு தள்ளிட்டா. இந்த மாதிரி போட்டோ ஷூட் பண்ண வாய்ப்பே இல்லை, வேற மாதிரி தான் ட்ரை பண்ணும். எங்க ஹஸ்பண்ட் எக் bejo செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் எப்படி எங்க ஹஸ்பண்டுக்கு தெரியும்னு தெரியல, அவங்களே யோசிச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு முட்டை ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல, அது நல்லா இருக்கா இல்லையான்னு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனலா இந்த பாயில் பண்ண எக்ல ஃப்ரை பண்ண வெங்காயம், பூண்டு, உப்பு தண்ணி, புளி தண்ணி, சில்லி ஃபிளெக்ஸ் ஆயில் எல்லாத்தையும் போட்டு ஃபைனலா கொத்தமல்லி வச்சு ஹஸ்பண்ட் கொடுத்தாங்க. பார்க்க ரியல் எக் bejo மாதிரியே இருந்துச்சு, சாப்பிடவும் சூப்பரா இருந்துச்சு. எங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா பானிபூரி சாப்பிடுற மாதிரி ஃபைனலா முக்கி ஒரே கல்ப்ல அடிச்சிட்டாங்க. இதை பார்த்து எனக்கு சிரிப்பு தாங்கிக்கவே முடியல.